ஹாய், நான் மேகலா. பேராசை பெரு நஷ்டம் அந்த தலைப்பில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு சிலர் கேள்வி கேட்டிருந்தாங்க, எங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி நடக்குமான்னு கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் எங்களுக்கு இதே மாதிரி நடக்குமா அப்படின்னும் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் அவங்க சொன்ன நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் என்ன நடந்தது, இனி நடக்குமாங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி நிலை வந்து வேலைக்கு போகிறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாலோ இந்த நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தனுசு ராசி பிறந்தவங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது, அதாவது தனுசு ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்கும். மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது, அதாவது ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது அதில் தனுசு பூராட நட்சத்திரமாக இருந்தால், பூராடம் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன், கணவன் மனைவி இந்த ரெண்டு பேர்த்த குறிக்கிறது. களத்திரக்காரகனான கணவன் மனைவி யாராவது ரிஷபராசியில் பிறந்திருந்தால் ரிஷபராசிக்கு அட்டம சனி சனியும், தனுசு ராசிக்கு பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு அவங்கள யார் க வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு கடன் ஏற்படும். அந்த கடன் வந்து சுப கடனாகவே இருக்கும். அது நாலு பேர் மதிக்கிற மாதிரி உள்ள வீடுகள் கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கடன் இருக்கலாம். தனுசு ராசியில் இருக்கிற மூலம் உத்திரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்கள உத்திர நட்சத் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசுவாக இருந்தால் அவங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடந்திருக்கும் பொழுது, அதாவது தந்தை தனுசு ராசி உத்திராட நட்சத்திரமாக இருந்து மகன் அல்லது மகள் ரிஷப ராசியில் வர கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிர நட்சத்திரமாக இருந்தால் அவங்களுக்கு அட்டம சனி நடந்திருக்கும் பொழுது இந்த நிலை ஏற்பட்டிருக்கும். மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுதும், மிதுன ராசிக்கு அட்டம சனி நடக்கிறப்பவும் இந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் நடக்கும்னா, மகர ராசியில் இருக்கிற உத்திராட நட்சத்திரத்தில் தந்தை பிறந்திருந்து மகன் அல்லது மகள் மிதுன ராசியில் வர மிருகசிரம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த கடன் பிரச்சனை ஏற்படும். மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனி மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் தாய் பிறந்திருந்து மகன் அல்லது மகள் மிதுன ராசியில் மிருகசிரிதம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்றில் பிறந்திருந்து இந்த கடன் பிரச்சனை ஏற்படும். தாய்க்கும் மகனுக்கும் கடன் ஏற்படும். மகர ராசி அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் அவிட்ட நட்சத்திரத்தில் செவ்வாய்க்குரியது, அது சகோதர சகோதரிகளை குறிக்கிறது. சகோதர சகோதரி வேலைக்கு போய் மிதுன ராசியாக பிறந்து மிருகசிரம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் இந்த கடன் பிரச்சனை ஏற்படும். அதாவது தன்னோட சகோதரர் கடனை அடைக்கிறதுக்கு நம்ம உதவுற மாதிரி ஆகும். நம்ம சம்பாத்தியமாக இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, கடன் அடைக்கிறதுக்கு நம்ம உதவுவோம். தற்பொழுது ஏழரை நாட்டு சனி நடக்கும் கும்பராசிக்காரர்கள், கும்பராசியில் உள்ளவங்க அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இதில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த சகோதர சகோதரிகள் இருந்து அவங்க அவங்களுக்கு வருமானம் பெ பென்ஷனோ இல்லை சேலரியோ வாங்குறவங்களாக இருந்தால் அவங்களோட சகோதர சகோதரிகளும் கடகராசியாக இருந்து கடகராசி புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவங்க கடனை அடைக்கிறதுக்கு இவங்க உதவுறதுக்கான நிலை ஏற்படும். அதனால் இப்போ ஏ கும்ப ராசிக்கு ஏழரை நாட்டு சனியும் கடக ராசிக்கு அட்டம சனியும் நடப்பதால் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் தொழிலை வளர்த்துக்க வேண்டாம். வேலைக்கு போகிறவங்க கவனமாக செயல்படணும். கும்பராசி சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த நிலை ஏற்படாது. ரிஷபராசி, மிதுன ராசி, கடக ராசி இந்த மூணு ராசியிலையும் அட்டமச்சனி நடக்கும் பொழுது எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க வீட்டில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் கணவன் அல்லது மனைவி இருந்தால் ரிஷபராசிக்காரங்க க வருமானம் வர மாதிரி வேலைக்கோ தொழிலோ பண்ணியிருந்தால் அவர்கள் கடன் அடைக்க நேரிடும். கடன் சுபக்கடனாக இருக்கும். இந்த நிலையை ஏற்படுத்துகிறவங்களே அட்டம சனி நடக்கிறவங்களால தான் இந்த கடன்கள் எல்லாமே வரும். தனுசு ராசி பூ உத்திராட நட்சத்திரமாய் தந்தை பிறந்து மகனுக்கு அஷ்டம சனி ரிஷபத்தில் அஷ்டம சனி இருந்தால் மகன் மகன் மகள் பிறந்து வேலைக்கு சென்றிருந்தால் தந்தை மகன் கடனை அடைக்கும் நிலை ஏற்படும். அதே மாதிரி மகர ராசியில் உத்திராட நட்சத்திரமாய் இருந் தந்தை பிறந்திருந்தால் மகன் அல்லது மகள் ரிஷபராசியில் பிறந்து வேலைக்கு போய் கடன் பட்டிருந்தால் அந்த கடனை அடைக்கும் நிலை ஏற்படும். மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் சகோதரர் இருந்தால் அவரின் சகோதரர் மிதுன ராசிக்காரர்களுக்கு அட்டம சனி நடக்கும் பொழுது அவர்கள் கடனை இவர்கள் அடைக்கும் நிலை ஏற்படும். மகர ராசி திருவோண நட்சத்திரமாக தாய் பிறந்திருந்தால் மகன் மகள் மிதுன ராசியில் பிறந்திருந்து அவங்களுக்கு அட்டம சனி நடக்கும் பொழுதும் மகன் மகள் கடனை தாய் அடைக்கும் நிலை ஏற்படும். அவிட்ட மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் தாய் பிறந்து கடக ராசிக்கு தற்பொழுது அட்டம சனி நடக்கு. மகர ராசிக்கு இப்பொழுது ஏழரை நாட்டு சனி நடக்கு. இந்த நேரத்திலேயே ம மகனுக்கு கடகராசியில் உள்ள மகனுக்கோ மகளுக்கோ வேலைக்கு போய் கடன் ஏற்பட்டால் அந்த கடனை இவர்கள் அடைக்கும் நிலை ஏற்படும். தற்பொழுது கும்பராசியில் உள்ள அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது அவர்களின் சகோதரர் சகோதரி வேலைக்கு போய் கடன் பட்டிருந்தாலோ தொழில் செய்து கடன் பட்டிருந்தாலோ, அதாவது அவர்கள் சகோதர சகோதரி கடகராசியாக இருந்தால் அவர்களின் கடனை அடைக்க இவர்கள் கொடுத்து உதவக்கூடிய நிலை ஏற்படும். தனசில் வரும் மூல நட்சத்திரம், மகரத்தில் வரும் கும்பத்தில் வரும் சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இந்த நிலை ஏற்படாது. தனசில் வர பூராட நட்சத்திரம், மகர ராசியில் வரும் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இவர்கள் கவனமாக தன் மகன் மகளை, அதாவது ரிஷபராசி மிதுன ராசியில் பிறந்த மகன் மகளை நல்ல விதமாக கண்காணித்திருந்தால் இந்த நிலை ஏற்படாது. தற்பொழுது ஏழரை சனி மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் நடக்கு. அதில் மகர கும்பத்தில் பிறந்த அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் அவர்களின் சகோதரர் கடகராசியாக இருந்தால் அவர்களின் வருமானத்தை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்க. இல்லைனால் பெரு நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதுபோல் மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் தாய் பிறந்திருந்து மகன் அல்லது மகள் கடகராசியாக பிறந்திருந்தால் அவர்களுக்கு இப்பொழுது அட் அஷ்டமச்சனி நடக்கு பெரு இழப்பு நடைபெறாமல் பார்த்து கொள்ளணும். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் வந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம், என் கணவர் வந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், எங்களுக்கு சுப கடன் ஏற்படலை, எந்த கடனுமே ஏற்படலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொல்கிறது மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் அவிட்டம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாய் சகோதர சகோதரிகளை குறிக்கிறது. நீங்கள் அவருடைய மனைவி மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம், அதனால் உங்களுக்கு அந்த நிலை ஏற்பட்டிருக்காது. சுப கடனாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கடனாக இருந்தாலும் சரி ஏற்பட்டிருக்காது. இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் வந்து மகர ராசி திருவோண நட்சத்திரம், நான் வந்து என்னோடய பையன், நான் அம்மா தான், என்னோடய பையன் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, வேலையும் போயிடுச்சு, கையில் இருந்த பணம் நகை சொத்து இது எல்லாமே பறி போச்சு, கூடவே மான மரியாதையும் போச்சு, நீங்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தங்க கேட்டிருந்தாங்க, எனக்கும் ஏழரை நாட்டு சனி நடக்குது, நான் மகர ராசி திருவோண நட்சத்திரம், எனது பையன் கடக ராசி ஆயிலிய நட்சத்திரம், அவனோட அம்மா தான் நான், என் மகனால் எதுவும் இந்த மாதிரி பிரச்சனை வருமா, எனக்கு பென்ஷன் வருது, என் மகனும் வேலைக்கு போகிறான் அப்படின்னா. முடிந்த வரைக்கும் உங்கள் மகனை கண்காணிக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் கும்ப ராசி ஏழரை நாட்டு சனி நடக்குது, எனக்கு அவிட்ட நட்சத்திரம், என்னோட சகோதரர் வந்து கடகராசி ஆயிலிய நட்சத்திரம், இதுக்கு முன்னாடியுமே என்கிட்ட இல்லை என் கணவர்கிட்ட முன்ன பணம் கேட்டிருக்கான், திருப்பி கொடுத்துருக்காங்க, சில சமயம் திருப்பி கொடுக்காமையும் நிலை ஏற்பட்டிருக்கு, அதே மாதிரி இப்போவும் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கடகராசி ஆயிலிய நட்சத்திரத்துக்கு அட்டமச்சனி நடக்கிறதுனால அந்த நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக பார்த்துக்கோங்க. இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கும் ஏழரை நாட்டு சனி நடக்குது. நான் கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம். எனதோட எனது சகோதரர் கடகராசி, ஆயிலிய நட்சத்திரம். இப்படி ஏதாவது கடன் பட்டால் அதை அடைக்கிறதுக்கு நான் கொடுக்கறதுக்கான நிலை ஏற்படுமோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு அந்த நிலை ஏற்படாது. முடிந்தவரை மகர ராசி, கும்பராசிக்காரங்க, கடகராசிக்காரங்கள் ப பணத்தை ஏதோ சூதாட்டத்துலேயோ இல்லை தொழிலை பெருசாக்குறேன்னு சொல்லிட்டோ இல்லை செய்கிற வேலையில் இருந்து விட்டு விலகி தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியோ ஆரம்பிக்க வேண்டாம். எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you.